This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
பிரான்ஸ் அருங்காட்சியகத்தில் கொள்ளை சம்பவத்தில் ஜஸ்ட் மிஸ் என கொள்ளையர்களிடம் சிக்காமல் தப்பிய இந்தியாவிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சபிக்கப்பட்ட வைரத்தின் இரத்தக்களரி வரலாற்றை பார்க்கலாம். லூவர் அருங்காட்சியகம் பிரெஞ்சு அரச குடும்பத்தால் பயன்படுத்தப்பட்ட நீலமணிகள், மரகதங்கள், வைரங்கள் என விலைமதிக்க முடியாத வரலாற்று பொக்கிஷங்கள் வைக்கப்பட்டிருக்கும் அருங்காட்சியகம் உலகிலேயே அதிநவீன பாதுகாப்பு கட்டமைப்புகளை கொண்ட அருங்காட்சியகமாக இருக்கிறது. இந்த லூவர் அருங்காட்சியகத்தில் கொள்ளையடிக்கும் காட்சிகள் எல்லாம் பாலிவுட் படங்களில் பெரிய சாகசமாக காட்டப்படும். ஆனால் நிஜத்தில் 4 நிமிடங்களில் கொள்ளை கும்பல் அருங்காட்சியகத்தில் அசால்ட்டாக கொள்ளையடித்துவிட்டு பிரான்ஸ் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு விபூதி அடித்துவிட்டு சென்றுவிட்டது. அதுவும் பட்ட பகலில். ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணிக்கு செயின் ஏரி பக்கமாக அருங்காட்சியகம் அருகே இயந்திர ஏணி பொருத்தப்பட்ட வாகனம் வந்து நின்றது. நொடியில் இயந்திர ஏணியில் ஏறிய கொள்ளையர்கள் கண்ணாடி தகட்டை கற்றால் அறுத்துவிட்டு அருங்காட்சியகத்தின் அப்பலோ காட்சி கூடத்தை அடைந்தார்கள். உள்ளே சென்றவர்கள் காவலாளிகளை அச்சுறுத்திவிட்டு கையில் சிக்கிய பொருட்களை எல்லாம் எடுத்துவிட்டு 9:38 பால்கனி வழியாக இயந்திர ஏணியில் இறங்கி பைக்கில் தப்பிவிட்டார்கள். பின்னர் அருங்காட்சியகத்தை ஆய்வு செய்தபோதுதான் கொள்ளையர்கள் 9 ஆபரணங்களை கொள்ளையடித்தது தெரிய வந்தது. மரகத நீலமணி நெக்லசுகள், காதணிகள் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. பாதுகாவலர்கள் சோதனையிட்ட போது தங்கம், மரகதம், வைரத்தில் உருவாக்கப்பட்டிருந்த கிரீடம் மட்டும் உடைந்த நிலையில் சிக்கியது. கொள்ளையர்கள் அந்த கிரீடத்தை போகும் வழியில் தவறவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாகவே கிரீடத்தோடு வைக்கப்பட்டிருந்த வைரம் சர்வதேச அளவில் கவனம் பெற்றிருக்கிறது. வைரம் கொள்ளையர்கள் டார்கெட் லிஸ்டில் இருந்து தப்பியிருக்கிறது. வெளிர் நீல நிறத்தில் ஜொலிக்கும் அந்த வைரம் இந்திய மண்ணில் எடுக்கப்பட்டது. உலகம் முழுவதும் வியந்து பார்க்கப்பட்ட ரிஜின் வைரம் வரலாற்றில் ஒரு சபிக்கப்பட்ட வைரமாகவே பார்க்கப்படுகிறது. வைரம் இரத்தக்களரி வரலாற்றையும் கொண்டிருக்கிறது. ரிஜன் வைரம் ஆந்திராவில் கிருஷ்ணா நதிக்கரையில் எடுக்கப்பட்டது. 687இல் முகலாய பேரரசர் அவுரங்கசீப் ஆட்சியில் ஆந்திராவில் கோல்கொண்டாவில் சுரங்கத்தில் அடிமையாக இருந்தவரிடம் வைரம் கிடைத்திருக்கிறது. அவருக்கு வைரம் கிடைத்தபோது அடிமையாக இருந்தவர் வைரத்தை காலில் காயம் இருப்பதாக சொல்லி மறைத்து எடுத்து வந்து ஆங்கிலேய கேப்டனிடம் விற்க முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் அவரை கொன்றுவிட்டு வைரத்தை அபகரித்த ஆங்கிலேயர் ஜாம்சன் என்ற வணிகரிடம் விற்பனை செய்திருக்கிறார். ஒரு 1701இல் மெட்ராஸ் மாகாண ஆளுநராக இருந்த தாமஸ் பிட் கையில் வைரம் கிடைக்க அவர் தனது மகனின் கால் ஷூவில் வைத்து வைரத்தை பிரிட்டன் அனுப்பியிருக்கிறார். அங்கு வைரம் 3 பாகங்களாக வெட்டப்பட்டிருக்கிறது. பிறகு வைரம் பல்வேறு கைகளுக்கு மாறியிருக்கிறது. இறுதியாக 1801இல் பிரெஞ்சு அரசர் நெப்போலியனிடம் சென்றுள்ளது. வைரம் சென்ற இடமெல்லாம் இரத்தமும் உயிர்பலியும் ஏற்பட சபிக்கப்பட்ட வைரமாகவே அறியப்பட்டது.
வைரம் நெப்போலியன் வாசல் தளத்தில் வைக்கப்பட்டது. நெப்போலியன் சரிவுக்கு பிறகு அவரது மனைவி மேரி லூயி வியன்னாவிடமிருந்த வைரம் மீண்டும் பிரெஞ்சு மன்னர்களின் மகுடங்களை அலங்கரித்தது. இறுதியாக 1887இல் பிரெஞ்சு பேரரசியாக இருந்த மூன்றாவது நெப்போலியன் மன்னரின் மனைவி யூஜின் கிரீடத்தில் வைரம் வைக்கப்பட்டிருக்கிறது. பிறகு அரச குடும்ப ஆபரணங்கள் அருங்காட்சியகத்திற்கு கொண்டுவரப்பட்டு பாதுகாக்கப்பட்டது. 140.6 கேரட் வைரம் 526 கோடி ரூபாய் மதிப்பிலானது. ரிஜன் வைரம் போல இந்திய மண்ணில் எடுக்கப்பட்ட ஏராளமான பொக்கிஷங்கள் இன்னும் மேற்கத்திய நாடுகளின் அருங்காட்சியகங்களையும் கிரீடங்களையும் அலங்கரித்து வருகிறது. அவைகளும் துரோகங்களின் வரலாற்றை சொல்லிக்கொண்டே இருக்கிறது.